ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் இன்றைக்கி உள்ள பண்ணை நிலவரமும் புதுசாக வந்திருக்க கிடாக்கள், அதாவது சேல்ஸ்க்கு வந்திருக்க கிடாக்களை தான் பார்க்க போகிறோம். அன்னைக்கு பண்ணை நிலவரத்தில் என்னென்னா, வாங்க முதல்ல பார்ப்போம். நம்மால் பன்னூர் போன வீடியோவில் காமிக்கலை, முதல் முதல்ல காமிச்சிருப்பேன். அவன் வந்து நல்லா புசு புசுன்னு தான் இருந்தான். இருந்தாலும் நம்ம குட்டிங்கள் உள்ள பூச்சியா உண்ணியான்னு தெரியல, ஓவர் ஆயிடுச்சு குட்டிக்கு. சுற்றி உண்ணி ஆகி இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கால் ஓரளவுக்கு மேலே அது முடியை கடிக்கிற அளவு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அப்புறம் என்னென்னு குட்டியை பார்த்தா முடியை வெட்டி பார்க்குறேன், அவ்வளோ உண்ணி பூச்சி. குட்டி அழகுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தால் அந்த முடி தான் அதுக்கு அழகு. இருந்தாலும் நமக்கு குட்டியை காப்பாற்றணும், குட்டி தான் முக்கியம். அப்படி எப்படின்னு ஓரளவாக முடியை வெட்டி இன்னைக்கு நிலைமைக்கு ஆள் பார்க்க நல்லா ஆயிட்டான். ஒரு முடியை வெட்டி ஒரு வாரம் 10 நாள் இருக்கும். இன்னைக்கு நிலைமைக்கு ஓரளவு பரவாயில்லாம ஆயிட்டான். முடி வெட்டிட்டு குட்டியை பார்க்கவே முடியல, ஓரளவு செட் ஆயிருச்சு. அடுத்து நம்ம ஷஹீது இறை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். மாஷா அல்லா, ஓரளவு அப்டேட்ல இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்களே வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. முதல்ல உள்ள வீடியோவில் கடைசிக்கு முந்தின வீடியோ, அதாவது இந்த குட்டியை காமிச்ச வீடியோவில் போட்டிருப்பேன், இந்த குட்டியை ரெண்டாவது டைம் முடிய வெட்டியிருக்கேன், உண்ணி ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு. நம்ம வீட்டுக்கு வந்தாலே அப்படி அதிகமாகிடுது போல். மொத்தமாக கிடக்கிற குட்டிங்கனால அதில் உள்ள எதுவுமே இதுக்கு வருமா என்னன்னு எனக்கு தெரியலை. இதுக்கு ஆயிருந்துச்சு. அந்த மூணாவது வீடியோ, அதாவது கடைசியிலேருந்து மூணாவது வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மால் இருப்பான். இந்த வீடியோலையும் பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஷஹீதை. அதுபோக ஒரு போன வீடியோவில் போட்டிருந்தேன், கஸ்டமர் ஒரு ஆள் கொம்பு உருவி கேட்டிருந்தாங்கன்னு. ஓரளவு காஞ்சிருச்சு. இன்றைக்கி லோட் பண்ணிடுவேன். பெங்களூர் போகுது. ஓரளவு இன்றைக்கி லோட் பண்ணிடலாம். இறை கொம்பு உருவுனது ஒரு 2-3 நாள் ரொம்ப இறை சாப்பிடல. கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோ வெயிட் லெஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பரவாயில்ல, இறைக்கும் ப்ளஸ் ஆட்கள் கூச்சமும் ரொம்ப கம்மியாயிருச்சு. அப்படியே பக்கத்தில் நடந்து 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 ஆட்கள் கூச்சம் ஃபுல்லாக போய் கொம்பும் காஞ்சிருச்சு. இன்றைக்கி லோட் பண்ணிடுவோம். பெங்களூர் போகுது. நம்ம அயான் டிரான்ஸ்போர்ட் சுலைமான் பாய் வண்டியில் தான் போகுது. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதுபோக அண்டர்டேக்கர் ஓரளவு இறைக்கு செட் ஆக மாட்டானோன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தேன், வீட்டு இறை தான் வருமோ அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, நீங்கள் என்ன வச்சாலும் நான் சாப்பிடுவேன்ட்டு ஆள் ரெடி ஆகிட்டான். அதுபோக அந்த சவள மரம் போன வீடியோவில் எடுத்துகிட்டு வந்த கிடா தான், 10 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர் ஒரு ஆள் வந்து பிடிச்சிருந்தாங்க, எனக்கு செவல மரம் தாங்கன்ட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா என்ன பண்ணுறது, நம்ம மக்கள் தான் கொம்பு உருவி கேட்குறாங்களே, கொம்பு உருவியும் போடுறேன். ஆனால் குட்டி கலசல்ல இருக்குது, லவ் செட்டை ஆக்கிடலாம். செல்ல கலசல்ல இருக்கும்போது கொம்பு உருவுனா ரொம்ப குட்டிக்கு தான் பாதிப்பு, நம்மளை கண்டோடனே வெறிக்க ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் வேற என்ன பண்ணுறது, கேட்குறாரு அவரு கொம்பு உருவி தாங்கன்னு. உருவி 2 நாள் ஆயிடுச்சு. என்னைக்கு காயுதோ அன்னைக்கு லோட் பண்ணிட வேண்டியதான். அது நம்ம பாலாஜி அண்ணன் காஞ்சிபுரத்துக்கு போகுது. அதுபோக புது உறவாக வந்தது ட்வின் பிரதர்ஸ் 2 பேர்.
கருமரை நிறைய மக்கள் கேட்டிருந்த குட்டி, நாட்டுக்குட்டி தான். கருமரையில் நாட்டுக்குட்டி ரெண்டுமே ஒரே மாதிரி இருப்பானுங்க, ட்வின் பிரதர்ஸ் மாதிரி. ரெண்டும் சேலுக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 7 மாதம் குட்டியாக இருக்கணும், இது 10 மாதத்துக்கு உள்ளே இருக்கும். ரெண்டையும் ஒன்று போல் பார்த்தா வித்தியாசம் தெரியாது. ஆனால் ஒன்று முன்ன பின்ன தான் இருக்கும். ஒரு 4 கிலோ 5 கிலோ முன்ன பின்ன இருக்கும். ரெண்டுமே சேலுக்கு தான் இருக்குது. கொம்பு பிடுங்குற தரத்தில் இருக்குது. யாருக்கும் தேவைன்னா எடுத்து கொம்பு பிடிங்கிங்க. முடிய இடி வெட்டி வளர்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கருமரை கருமரை கருமரைன்னு நம்ம மக்களுக்கு யாருக்குமே கருமறையில் பிடிக்காதுன்னு இல்லை. சுத்த கருப்பு விரும்புகிறவங்க விரும்புவாங்க, சுத்த வெள்ளை விரும்புகிறவங்க விரும்புவாங்க. ஆனால் கருமரங்கும் போது எல்லாருமே விரும்பக்கூடிய பொருள் தான். இன்ஷால்லா அது ரெண்டும் இன்னைக்கு அவைலபிளாக இருக்குது. அது யாருக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுபோக நம்ம மயிலம்பாடி குட்டிங்க தான் இன்ஷால்லா இந்த வாரம் லோட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் இந்த வாரம் முடியுதா இல்லை எப்போ முடியுதுன்னு தெரியலை. ஓரளவு செட்டாகி நிற்கானுங்க. இற இறலாம் சாப்பிட்டு தூங்கி நிற்கிறானுங்க. நல்ல பொருள் மாஷால்லா. ஏற்கனவே போன வீடியோவில் சேல்ஸ் போட்டிருந்தேன். ஆனால் நிறைய என்கொயரி, நிறைய என்கொயரி, ஒன்றுக்கு மேலே ஒன்று நிறைய என்கொயரி. ஆனால் முடிஞ்ச பாடா இல்லை. 4 தாங்க, 5 தாங்க, 2 தாங்க, ரேட்டை குறைச்சி தாங்கன்னு தான் கேட்குறாங்களே தவிர பொருள் எப்படி இருக்கோ அதுக்குண்டான மதிப்பு இப்போ கம்மி மார்க்கெட்டில். இன்ஷால்லா இந்த வாரம் லோட் பண்ணியே ஆகணும், பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். நீங்களும் சேர்ந்து துவா செய்யுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். இதுலேயும் ட்வின் பிரதர்ஸ் ஒருத்தன் இருப்பான். இது ஒன்று, அங்கே ஒரு மண்டகருப்பு படுத்திருக்கு. ரெண்டு பேரும் ட்வின் பிரதர்ஸ் தான். அதுவும் கொங்கு குட்டிங்க, சேலுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. குட்டிங்க நல்லா பார்த்துங்க. இது ஒன்று, அங்கே ஒன்று படுத்து கிடக்கு. இந்த மயிலம்பாடிக்கு அடுத்து ஒன்று கருப்பு கலரில் தெரியும், அதுவும் சேலுக்கு தான் இருக்குது. இந்த ரெண்டும் சேலுக்கு தான் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம வந்து விரும்புகிறது கருப்பு வெள்ளை தான் அதிகமாக விரும்புகிறோம். அதனால என்னவோ எங்கே போய் பார்த்தாலும் கருமறையே நம்மளுக்கு கண்ணுக்கே வருது. அது போக கருப்பு கலர் சேர்ந்தா கண்டிப்பான முறையில் நானே எடுத்துருவேன். மக்களுக்கும் அதான் பிடிக்குது. எப்படி நிற்காம பாருங்க, தலையை தூக்கி ராஜன். ஆள் இல்லைன்னா தலையை தூக்கி அப்படி ஜம்முன்னு நிற்பார். நல்ல ஒரு பொருள். கால் கணம், அவ்வளோ ஒரு கால் கணம். ஷஹீத் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பன்னூர் பேர் வந்து அப்பு, நம்ம பொண்ணு வச்ச பேர் இதுக்கு. மசாலா நல்ல பொருட்கள். அண்டர்டேக்கரை பாருங்க, எப்போ எவன்டா சிக்க மாட்டான்ட்டாலே இது என்ன சேட்டை. நல்ல பொருள், சேவலை மரம் நல்ல தோரணையில் இருக்கு. இன்னைக்கு இதுதான் நம்ம பண்ணையோட இன்னைக்கு நிலவரம்.
இருக்கிற குட்டிங்க, அது போக சேலுக்கு இருக்கிற குட்டிங்க. 2 கருமரை, 2 மண்டை கருப்பு, 2 கருமரை நாட்டுக்குட்டி, 2 மண்டை கருப்பு கொங்கு குட்டிங்க. அது ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 மாதம் கிட்ட இருக்கும். இது சொன்னேன்ல 10 மாதத்துக்குள்ளே எவ்வளோ நாள் இருக்கலாம், சரியாக சொல்ல தெரில. ஆனால் 10 மாதத்துக்குள்ளே எவ்வளோ நாள் இருக்கும். குட்டிங்க எல்லாமே நல்ல லட்சணமாகவும் நல்ல ஒரு கம்பீரமான குட்டிங்க தான். கால் கணம் ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, நல்ல பொருளாக தான் இருக்குது. இந்த குட்டிங்க எல்லாம் சேலுக்கு இருக்குது. சேலுக்கு இருக்கிற குட்டிங்க 2 கருமரை, 2 மண்டை கருப்பு. அது போக மயிலம்பாடி குட்டிங்க எதுவும் மொத்தமாக தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. கல்யாண விசேஷங்கள், அக்கிகா, சதக்கா, என்னென்ன விசேஷங்களுக்கெல்லாம் செம்மறி ஆடுகள் பயன்படுத்துவோமோ எல்லா விசேஷத்துக்கும் வாங்கி ஓரளவு நல்ல பொருளாக பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இதுதான் இன்னைக்கு பண்ணையோட நிலவரம். அது போக வேற என்ன சொல்ல நினச்சேன், நிறைய மக்கள் என்ன இறை கொடுக்குறீங்க குட்டிக்கு, எப்படி கொடுக்கீங்க அப்படின்னு நிறைய மக்கள் கேட்டீங்க. அதுக்கு ஒரு வீடியோ தனியாகவே போட்டிருக்கேன். ஈவினிங்கில் உள்ளது ஒரு பேட்சுக்கும் மார்னிங்கில் உள்ள ஒரு பேட்சுக்கும் போட்டிருக்கேன். அதை ஒரு உள்ளே போய் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு 2 வீடியோ இருக்கும் தனித்தனியாக. இன்ஷால்லா என்னால் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டு விட்றேன். இதுதான் இன்றைக்கி நம்மளோட பண்ண அப்டேட்ஸ். இதில் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது, சேலுக்கு இருக்கக்கூடிய குட்டி என்ன ரேட்டு, எவ்வளோ மாதம் அப்படின்னு எதுவும் தனியாக டீட்டெயில்ஸ் எதுவும் உங்களுக்கு கொடுக்கணும், எதுவும் தெரியணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு டேரெக்டாக மெசேஜோ காலோ பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் உங்களுக்கு தெளிவான பதில் சொல்கிறேன். இருக்கிற பொருளை தான் சொல்லி கொடுக்க போகிறேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க, யாரையும் யாரும் ஏமாற்றி கொடுக்கல. அந்த பொருளுக்கு என்ன மதிப்போ அதை தான் நம்ம சொல்லி விற்கிறோம். நீங்கள் ஃபோட்டோ வீடியோவில் பார்த்துட்டு அப்படி இப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. மறுபடியும் மறுபடியும் எல்லா வீடியோவும் சொல்கிற காரணம் நான் தான். இருக்கிற பொருளுக்கு ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். உங்கள் யாரையுமே திருப்திப்படுத்த முடியலை நம்மளால். இன்ஷால்லா இந்த வாங்குற பொருளில் நீங்கள் பாருங்கள், கலருக்கு கண்டிப்பான முறையில் 1000 2000 முன்ன பின்ன தான் வரும். நிறைய பேர் ஓகே பாய் பரவாயில்ல அப்படின்லாம் சொல்றீங்க. 1-2 மக்களை சுத்தமாகவே திருப்திப்படுத்த முடியல. திருப்திப்படுத்தணும்னு நானும் நினைக்கல. இருந்தாலும் அவங்க மனசுக்கு ஓரளவு மனசாட்சி படியாது பரவாயில்ல பாய் ஒரு 1000 முன்ன பின்ன இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை இது அப்படி அது அப்படி தேடி தேடி எடுத்துட்டு நாங்கள் வரோம் பொருட்கள். நீங்கள் அந்த பொருளை ஈஸியாக ஒரு 500 1000 கூட கொடுத்து வாங்குறீங்க. சில பேர் சொல்கிறது எனக்கு காசு பிரச்சனை இல்லை, பொருள் முக்கியன்றீங்க. சில பேர் காசும் தேவை, பொருளும் இப்படி வேணும் அப்படி வேணும்னா கிடைக்காது. எங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குது வியாபாரியாக. அதனால கொஞ்சம் உஷாராக எடுங்க. பொருள் 500 1000 கூடனாலும் நல்ல பொருளாக கொடுப்போம். சும்மா மொக்க பொருளை எடுத்துட்டு வாழ்நாள் ஃபுல்லாக வளராத பொருள் கொடுக்க மாட்டோம். அதிலலாம் நிறைய அடிபட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இப்போ இந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொருட்கள் யாரும் தேவைப்பட்டால் இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக வேறு எதுவும் பொருட்கள் குட்டிகள் எதுவும் தேவைப்பட்டாலும் நமக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜோ ஃபோன் காலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எனக்கு என்னைக்கு அமையுதோ அன்னைக்கு எடுத்தாரேன். எனக்கும் தெரியும் பொருள் இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்க முடியும், இதை கொடுத்தா ஓரளவு மனசாட்சிப்படி இருக்கும்னு. அதுக்கு மேலாம் நம்ம வச்சு வியாபாரம் பண்ணுறது இல்லை. நமக்கு சௌரியமாக அமைஞ்சால் எப்போ வேணாலும் கொண்டு வருவேன். வேறு யாருக்கும் குட்டிகள் எதுவும் தேவைப்பட்டாலும் ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி வச்சிருங்க. அப்பப்போ ஞாபகப்படுத்துங்க. பாய் நான் சொல்லியிருந்தேன் நிறைய பேர் சொல்கிறீங்க. கடா வந்தது முடிஞ்சிருது.
நீங்கள் சொல்கிறது எனக்கு ஞாபகம் இருக்குது, யார் எந்த ஊர் அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் வந்து தெரியாமல் இருக்குது. இன்ஷால்லா அப்பப்போ ஞாபகப்படுத்துங்க. கொஞ்சம் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு நினைக்கிறத விட கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிட்டிங்கன்னா நம்ம கிடைக்கிற பொருளை டக்கு டக்குன்னு உங்களுக்கு போடும். வெளியே போட்டு விடாமல் டேரெக்டாக உங்களுக்கு போட்டு முடிஞ்சால் அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். நானும் எடுக்க போகிறேன், முடிக்க போகிறேன், முடிஞ்சுது. அது போய் எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. எந்த ஊருக்கு தமிழ்நாட்டில் வேணுமோ அந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் ஊர் உள்ளே இருந்துச்சுன்னா வெளியே வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப தொலைவுலலாம் இருக்கிற மாதிரி இருக்காது. இதுதான் இன்னைக்கு நம்மளோட பண்ணையோட அப்டேட் வீடியோ. இன்ஷால்லா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல குட்டிங்களோட சந்திக்கேன். அதுபோக அந்த குட்டி லோடு முடியுதா இல்லையான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் துவா செய்யுங்க. நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து விழும். அவ்வளோதான். இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். துவா செய்யுங்க.